எக்கோ ஸ்கேன் எடுக்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வர சொன்னாங்க. அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கோம். நல்லா செம்ம பெருசுங்க திருப்பூர் ஜிஹெச். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோன்னா எக்கோ ஸ்கேன் எடுக்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வர சொன்னாங்க. அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கோம். இன்றைக்கி அந்த எக்கோ ஸ்கேன் எடுக்க போகிறோம்ல, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க பேக் கேமராவில் பார்க்கலாம். ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காலையில் ஏழு மணிக்கு ரெண்டு பேரும் நடந்து போயிட்டுருக்கோம். பாருங்க, ரோட்டில் வந்து ஒரு கொஞ்சம் வண்டிங்க தான் போயிட்டுருக்கு. ஏன்னா வந்துட்டு ஒரு எட்டரை மணிக்கு மேலே தான் ஃபுல்லாக வண்டியில் போகும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு நம்ம திருப்பூர் பெரிய ஜிஹெச்சுக்கு போய் ஆகணும். அங்கே போயிட்டு என்ன சொல்கிறாங்க எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹாஸ்பிட்டலில் போயிட்டு சந்திக்கிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க. இப்போ வந்து நாங்கள் பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். ஹாஸ்பிட்டலுக்கு பஸ்ஸில் தான் போய் ஆகணும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் திருப்பூர் பெரிய ஜிஹெச் மெடிக்கல் காலேஜும் ஹாஸ்பிட்டலும் ஒன்றாவே தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து ஹாஸ்பிட்டல். இது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களே அவங்களுக்கு மட்டும் பார்க்கறதுக்கு மொத்தம் அஞ்சு மாடி ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள். மேலே கூட போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள், பிரசவ வார்டுன்னு. செம்ம பெருசுங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். எல்லாமே இருக்குது. இப்போ தானே புதுசாக கட்டி ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜிஹெச்சுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. உள்ளார டாக்டர் என்ன சொன்னாங்க, என்னை வந்துட்டு உள்ளாரே உள்ள ஃப்ரெண்ட்ஸ் என்னை வந்து வெளியவே நிப்பாட்ட வச்சுட்டாங்க. இவங்க மட்டும்தான் உள்ளார போனாங்க. டாக்டர் என்ன சொன்னாங்க?
டாக்டர் ஒன்றும் சொல்ல, எல்லாம் நார்மலாக இருக்குன்னாங்க.
ஆ
அப்புறமேட்டுக்கு E C G எடுத்தது.
E C G scan எடுத்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸுங்க. இதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா E C G scan எடுத்து கொடுத்துட்டாங்க. அடுத்தது வந்து என்னது,
எக்கோ டெஸ்ட்டு திங்கக்கிழமை வர சொல்லியிருக்காங்க.
இன்றைக்கி வந்து எக்கோ டெஸ்ட் எடுக்கிற டாக்டர் வரலையா ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்துட்டு திங்கக்கிழமை வருவாங்க, நீங்கள் திங்கக்கிழமை வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போய் கிட்டத்தட்ட நான் ஒரு ஒன்றரை மணி நேரம் நான் மட்டும் தனியாக வெளியே நின்றுட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்துட்டு ஜென்ஸுக்கு வந்து உள்ளார அலோடு இல்லையாம்மா, ஒன்லி லேடிஸ் மட்டும். இது மட்டும்தான் உள்ளார போணுச்சு. செல்லு வேறு எடுத்துகிட்டு போலியா. நானே வந்துட்டு காணா காணா நானும் இந்த கேட்டுக்கிட்டே நின்றுட்டுருக்கேன். அங்கே உள்ள லேடிஸ் எல்லாம் இங்கே நிற்க கூடாதுன்னு துரத்துதுங்க. நான் அப்புறம் என்னடா பண்ணுறேன்ட்டு அப்புறம் அவங்ககிட்ட போயிட்டு இது மாதிரி வந்துட்டு உள்ளார போயிருக்காங்கன்னு சொன்னதுக்கு சரி வந்துடுவாங்க, நீங்கள் போய் அங்கிட்டு ஓரமாக வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்களா. அப்புறம் கொஞ்ச நேரம் வந்து உக்காந்துருந்தேங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வந்துருச்சு. அப்புறம் தான் பிடிச்சி சத்தம் போட்டேன். இதுக்கப்புறம் போனாச்சும் செல் எடுத்துகிட்டு போ, உள்ளார என்ன நடக்குது என்னன்னே தெரிய மாட்டேங்குதுன்னு சத்தம் போட்டேன். அப்புறம் வந்துட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பார்த்தாங்க. ஆனால் வந்துட்டு டக்கு டக்குன்னு பார்த்தாங்க எல்லாமே. போனாலுமே பிபி டெஸ்ட்லாம் பார்த்துட்டு இது என்ன ஸ்கேனு,
ECG
ECG scan எடுத்துகிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் வந்துட்டு திங்கக்கிழமை வர சொல்லியிருக்காங்க. திங்கக்கிழமை தான் எக்கோ ஸ்கேன் டெஸ்ட். ஆனால் ஜிஹெச் வந்துட்டு செம்ம பெருசுங்க. எப்படி இருந்துச்சு ஜிஹெச்?
சூப்பராக இருந்துச்சு.
நல்லா வந்துட்டு பெருசுங்க. அஞ்சு மாடி. பிரசவ வார்டுக்கு மட்டும் அஞ்சு மாடி ஃப்ரெண்ட்ஸ். மற்ற எல்லாத்துக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா தனித்தனியாக வார்டு வச்சுருக்காங்க. நல்லா செம்ம பெருசுங்க திருப்பூர் ஜிஹெச். நல்லா பார்த்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. இப்போ தானே எல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, எல்லாமே நல்லா வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்தது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்துட்டு இதோட முடிச்சுக்கிறோம். திங்கக்கிழமை வந்துட்டு எக்கோ ஸ்கேனுக்கு போகணும். அந்த வீடியோவும் வரும், பார்த்துட்டு எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். எக்கோ டெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் ஒன்பதாவது மாதம் டெஸ்ட்டு வேறு ஸ்கேன் எடுக்க போகணும். திங்கக்கிழமை எடுத்ததுக்கப்புறம் தான் இங்கே போய் ரிப்போர்ட்லாம் காமிச்சிட்டு ஒன்பதாவது மாதம் ஸ்கேன் எடுக்க போகணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நிறையா வீடியோ இதுக்கப்புறம் வரும். ஜிஹெச்சில் வந்து இந்த ஒன்றரை மணி நேரத்தில் நான் என்னென்ன பார்க்கணுமோ எல்லாமே பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் நம்ம டெலிவரி டைம் ஆவையில் வீடியோஸில் பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.